தலைமுடி உதிர்வுக்கு பல காரணம் இருந்தாலும் அதில் மெயினான ரீசன் உடல் உஷ்ணமும் தலைகளில் வரக்கூடிய சின்ன சின்ன கட்டிகளும் தாங்க. இதை சரி பண்ணுறதுக்காக ஈஸியான செலவே இல்லாத ஹோம் ரெடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஓவர் நைட் வந்து வெந்தயத்தை சோக் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட கற்பூரவள்ளி இப்போ ஈஸியாகவே கிடைக்கிது. இது வந்து உங்கள் ஸ்கின் அண்ட் ஹேருக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ வெந்தயத்தை வந்து ஒரு 4 ஸ்பூன், அதாவது என்னோடய ஹேருக்கு தகுந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், நீங்களும் அதே மாதிரி எடுத்துக்கலாம். 5லேருந்து 6 கற்பூரவள்ளியை சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லாவுமே அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை நீங்கள் ஹேர் பேக்காக போடுறதுனால உங்கள் தலையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்டிகள், இந்த வேர்க்குரு கட்டி, டஸ்ட்டுனால வருது இல்லைங்களா தலையில் கட்டி, அதை மாதிரி பிரச்சனைகள் வந்து எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்கும். இதை வாரத்துக்கு 2 முறை கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் தேய்ச்ச தலையில் இந்த ஹேர் பேக்கை எடுத்து தலை ஃபுல்லாகவுமே அப்ளை பண்ணிவிட்டு 10லேருந்து 20 நிமிஷம் வர தலையில் நல்லாவே வச்சிங்கன்னா குளு குளுன்னு இருக்கும். அதுக்கப்புறமா மைல்டான ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் யூஸ் பண்ணலாம். சம்மர் ரிசல்ட் தரோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.